இயேசு தம் சீஷரிடம் பரிசேயரின் எதை குறித்து எச்சரிக்கையாயிருக்க சொன்னார்? புளித்த மாவை. எதை கொலை செய்ய வல்லவர்களுக்கு பயப்பட வேண்டாம்? சரீரம். எங்கே தள்ள வல்லவருக்கே பயப்பட வேண்டும்? நரகத்தில். ஐந்து அடைக்கலான் குருவிகளின் விலை என்ன? இரண்டு காசு. எவைகள் எண்ணப்பட்டிருக்கிறது? தலையிலுள்ள மயிரெல்லாம். நாம் எவைகளை விட விசேஷித்தவர்கள்? அநேகம் அடைக்கலான் குருவிகள். மனுஷர் முன்பாக இயேசுவை அறிக்கை பண்ணுகிறவனை மனுஷகுமாரன் யார் முன்பாக அறிக்கை பண்ணுவார்? தேவதூதர். எதற்கு விரோதமான தூஷணம் மன்னிக்கப்படாது? பரிசுத்த ஆவி. நாம் பேச வேண்டியவைகளை நமக்கு போதிப்பவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். எதை குறித்து எச்சரிக்கையாயிருக்க வேண்டும்? பொருளாசை. களஞ்சியங்களை இடித்து பெரிதாக கட்டுவேன் என்றவர் யார்? ஐஸ்வர்யவான். உன் ஆத்துமா உன்னிடத்திலிருந்து இந்த ராத்திரியில் எடுத்துக்கொள்ளப்படும். யார் யாரிடம் கூறியது? தேவன் ஐஸ்வர்யவானிடம். எதை பார்க்கிலும் ஜீவனும் எதை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள்? ஆகாரத்தை, உடையை. பண்டசாலை களஞ்சியம் இல்லாமலே நாங்கள் தேவனால் பிழைக்கிறவர்கள். நாங்கள் யார்? காகங்கள். எதினால் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்ட முடியாது? கவலைப்படுகிறதினால். எப்படிப்பட்ட காரியம் முதலாய் மனுஷனால் செய்யக்கூடாது? மிகவும் அற்பமான. சாலொமோனும் தன் சர்வ மகிமையில் எதை போல உடுத்தவில்லை? காட்டு புஷ்பங்கள். எவைகளை பற்றி கேளாமலும் சந்தேகப்படாமலும் இருக்க வேண்டும்? உண்பதையும் குடிப்பதையும். எதை தேடும்போது எல்லாம் கூட கொடுக்கப்படும்? தேவனுடைய ராஜ்யம். பிதா நமக்கு எதை தர பிரியமாயிருக்கிறார்? ராஜ்யம். எவைகளை பரலோகத்தில் சேர்த்து வைக்க வேண்டும்? பழமையாய் போகாத பணப்பைகள், குறையாத பொக்கிஷம். எங்கே திருடன் அணுகாமலும் பூச்சி கெடுக்காமலும் இருக்கும்? பரலோகத்தில். நமது பொக்கிஷம் இருக்கிற இடத்தில் இருப்பது எது? நம் இருதயம். எஜமான் வரும்போது எப்படி இருக்கிற ஊழியக்காரர் பாக்கியவான்கள்? விழித்திருக்கிற. நினையாத நேரத்தில் வருகிறவர் யார்? மனுஷகுமாரன். தன் எஜமானின் சித்தத்தை செய்யாத ஊழியக்காரனின் பங்கு யாரோடே நியமிக்கப்படும்? உண்மை இல்லாதவர்கள். எஜமானின் சித்தத்தை செய்யாதவன் எத்தனை அடிக்கப்படுவான்? அநேக அடிகள். அடிகளுக்கு ஏதுவானதை அறியாமல் செய்கிறவன் எத்தனை அடிக்கப்படுவான்? சில அடிகள். யாரிடம் அதிகமாய் கேட்கப்படும்? அதிகமாய் கொடுக்கப்படுகிறவனிடம்.
இயேசு பூமியின் மேல் எதை போட வந்தார்? அக்கினி. நான் முழுக வேண்டிய ஒரு ஸ்நானம் உண்டு கூறியவர் யார்? இயேசு. இயேசு பூமியின் மேல் எதை உண்டாக்க வந்ததாக கூறினார்? பிரிவினை. ஒரே வீட்டில் ஐந்து பேர் எப்படி இருப்பார்கள்? பிரிந்து. மேற்கே மேகம் எழும்பும்போது வருவது என்ன? மழை. எது அடிக்கும்போது உஷ்ணம் உண்டாகும்? தென்றல். நியாயம் இன்னதென்று தீர்மானியாமல் இருக்கிறவர்கள் யார்? மாயக்காரர்.